அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம செல்வி ராஜேந்திரன் கிச்சனில் வந்து இன்னைக்கு நம்ம வீட்டில் வரலட்சுமி பூஜை வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து காலையில் வந்து ஒம்பதரை டு பத்தரை வந்து நல்ல நேரம்னு சொல்லி அந்த அம்மாவை வந்து வெளியிலேருந்து அழைச்சி உள்ளே வந்து வச்சுட்டோம். காலையில் வெண்பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணி சாமி கும்பிட்டாச்சு. இப்போ சாயந்தரம் சக்கரை சக்கரை பொங்கல் வச்சு சுண்டல் வச்சு சாமி கும்பிட போகிறோம். எல்லாரும் எல்லாம் இப்போ பத்து பதினோரு பேரை சுமங்கலிகளை கூப்பிட்ருக்கோம். அவங்களுக்கெல்லாம் தட்டில் தாம்பூலம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
என்ன சாமி ஐயா ஐயா
மகாலட்சுமி என் வீட்டுக்குள்ளே வாத்தாயே,
வாங்க மா தாயே மா
மகாலட்சுமி தாயே எங்கள் வீட்டில் குடியிருக்க வாதாயே.
ஆ வரலட்சுமி அம்மா தாயே. ம் கிரீட பிரம்மாண்டமாக இருக்கு.
இப்போ பதினோரு சுமங்கலிகளை வந்து வீட்டுக்கு கூப்பிட்ருக்கோம். இப்போ ஆறு மணிக்கு மேலே எல்லாரும் வருவாங்க. வந்த பிறகு இந்த தாம்பூலம்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். வந்து டிஃபனும் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இட்லி, வெண்பொங்கல், சாம்பார், சட்னி அதெல்லாம் வந்து எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு பெரியவங்கள்ட்ட நானும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு எல்லாரும் தாம்பூலம் கொடுக்கணும். அந்த வீடியோ வந்து பார்க்கலாம். எங்கள் வீட்டுக்கார் வெளியில் போயிருக்காரு. வந்தோம்னா சாமி விட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நீங்க காட்டுங்க நீங்க
ஆ போதும் போதும் போதும்.
கீழே உட்காருங்க.
இது ஆசீர்வாதம் பண்ணுங்க.
அவங்க
ஆ போதும் போதும் போதும்.
கீழே உட்காருங்க.
இது ஆசீர்வாதம் பண்ணுங்க.
அவங்க கொஞ்சம் தர்மம் பண்ணுங்க. அவருடைய கோயில்கள்.
அதுதான் இதான
இது வ- வர்றவங்களுக்கு வைக்கிறதுக்காக வச்சிருக்கு.
இது இது வச்சா நல்லா இருக்கும்ல.
இது என்னாச்சு? அதுல ஒரு பூ எடுத்து பாப்பா,
இருங்க, நீங்களே பாருங்க. வச்சாச்சு. வேற என்ன வாங்கிக்கோங்க.
பூ வைக்கணும்.
பூ எடுத்தோம்
இதை வாங்கிக்க.
வாங்கிட்டு வச்சுக்கோங்க. நல்ல சௌபாகியத்தோட ஸ்ரீரங்கத்தோட நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கும். நல்ல சீரும் சிறப்புமா இருங்க. எதுவும் தெரியாது, சந்தோஷமா இருக்கும்.
நல்ல தீர்க்காயுசா, நல்லா சந்தோஷமா, நல்லபடியா பேரும் புகழோட நல்லா இருக்கும். தீர்க்காயுசா. வாங்க வாங்க.
ஆமா, ஆசீர்வாதம்.
இன்னைக்கு வர்றவங்க எல்லாம் மகாலட்சுமி தான்.
தள்ளுலையா?
அதெல்லாம் பார்க்க
அம்மா உட்காருங்க, அந்த அம்மா உட்கார சொல்லுங்க.
அந்த வராங்க.
நீ உட்காருங்க, யாராவது உட்காருங்க.
இந்த
நல்லா
யாரு?
நீங்கள் அங்கே உள்ள போக வேண்டியது.
ஆ,
சரி சரி.
ஆடி மாசம் தான் ஆடி மாசம்ல குலசாமி கும்பிடுவோம்.
ஆ
நாங்க எப்போ கல்வாரிக்கு கும்பிடுவோம்.
சரி சரி சரி. இன்னைக்கு கும்பிட்றாங்க.
ஆ.
பூ எடுத்துக்கிறவா?
நல்லா தீர்க்காயுசா தீர்க்க சுமங்கலியா, தீர்க்காயுசா தீர்க்க சுமங்கலியா, தீர்க்காயுசா தீர்க்க சுமங்கலியா. அடுத்த வருஷம் பேரனோட வ வரலட்சுமி நோம்புக்கு வரணும்.
அடுத்த பேரனோட வரணும். அப்படிதான் நானும் வந்தேன்.
அதை இறக்கி
நல்லா தீர்க்காயுசா தீர்க்க சுமங்கலியா, நல்லா பேரன் பேத்தியோட மகனுக்கு கல்யாணம் பண்ணி இருங்க மொத்தமாக வச்சுக்கிறோம். நல்லா தீர்க்காயுசா தீர்க்க சுமங்கலியா, நல்லபடியாக சீரும் சிறப்புமா நல்லபடியாக
இந்த கண்டெய்னர் இங்கே கண்டெய்னர் இந்த அதை அதை கொண்டு வா, அதை கொண்டு வா.
சீக்கிரமாக ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும். அடுத்த வருஷம் வரும்போது வீட்டுக்காரோட வரணும்.
வடை வைக்கணும் உள்ள, உள்ள வடை வைக்கணும்.
ஆ வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.